சபையோர்களே, தாயின் அன்பும் தந்தையின் உறுதியும் குருவின் ஞானமும் கடவுளின் அருளும் எங்கள் புதுமண தம்பதிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அவர்களின் இல்லறத்தில் புகும் எங்கள் அருமை செல்வி திருமதி ரவியின் தமையனார் சிறையில் இருந்து எழுதிய கடிதத்தை உங்களுக்கு வாசிக்கின்றேன். பாட்டாளி பாராள வேண்டும் என்ற தந்தை அவர் பாததனை தொடர்ந்து செல்லும் அண்ணன் அன்னையோ பாட்டாளி பாராள வேண்டும் என்ற தந்தை அவர் பாததனை தொடர்ந்து செல்லும் அன்னை அடக்கு முறைதனை உடைத்து எறிவோம் என்ற அண்ணன், அதான் அங்க இருக்கிறவர், அடக்கு முறைதனை உடைத்து எறிவோம் என்ற அண்ணன் அநியாயம் கண்டு குமுறும் தம்பி, அநியாயம் கண்டு குமுறும் தம்பி அன்பிற்கோர் மாமா மாமி, அன்பிற்கோர் மாமா மாமி ஆசைக்கோர் அங்கிள் அன்றி மறைக்குங்க. அறிவு சொல்லும் தோழர், அறிவு சொல்லும் தோழர் ஆதரிக்கும் சுற்றம் இவர்கட்கு அருமை பெருமையாக பிறந்தாய். அறிவு சொல்லும் தோழர் ஆதரிக்கும் சுற்றம் இவர்களுக்கு அருமை பெருமையாக பிறந்தாய். அன்பு பாசத்துடன் வளர்ந்தாய், அன்பு பாசத்துடன் வளர்ந்தாய். கருணை இரக்கம் உந்தன் பழக்கம், கருணை இரக்கம் உந்தன் பழக்கம், கலக்கம் தயக்கம் இவை உன் வழக்கம், கலக்கம் தயக்கம் இல்லை உன் வழக்கம். சமூக மாற்றம் வேண்டி நிற்கும் ஒருவன், சமூக மாற்றம் வேண்டி நிற்கும் ஒருவன் வாழ்வு தனில் உந்தன் துணைவன். சமூக மாற்றம் வேண்டி நிற்கும் ஒருவன் வாழ்வு தனில் உந்தன் துணைவன்.
வாழ்க்கதனில் அவன் பணி தொடர வேண்டும். வாழ்க்கதனில் அவன் பணி தொடர வேண்டும். வெற்றி கொண்டோர் மிகச் சிலரே. அவர்களில் நாம் அறிந்த இருவர் மார்க்ஸ் ஜென்னி பிராக்கெட்டுகளை போட்டிருக்கிறார், தகப்பனையும் தாயையும். அவர்கள் அவர்கள்
அவர்கள் போல் வாழ்வதனில் நீயும் வெற்றி கொள்ள வாழ்த்துகிறேன்.
அவர்கள் போல் அவர்கள் போல் நீயும் வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துகின்றேன்.
வாழ்வதனில் நீயும் வெற்றி கொள்ள வாழ்த்துகிறேன்.
வணக்கம்.
வசந்தங்கள் வாழ்த்து சொல்ல அன்பு தங்கை மலர்ந்தாளே, வசந்தங்கள் வாழ்த்து சொல்ல அன்பு தங்கை மலர்ந்தாளே, மணமகள் கோலம் தன்னை மனக்கண்ணில் கண்டேனே, மணமகள் கோலம் தன்னை.